Welcome to Mr Maths. This is Prakash. அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொன்மொழி இருக்குங்க. அப்போ நம்மளும் போலீஸ் எக்ஸாம் மற்றும் எஸ்ஐ எக்ஸாமுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இலக்கை அடையிறதுக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இழந்து தான் ஆக வேண்டும். சரிங்களா? நிறைய நண்பர்கள் கூட இருக்கவங்க, சொந்தக்காரங்க, சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் நிறைய வசனங்கள்லாம் பேசுவாங்க. ஒரு காதில் வாங்கி அதை அப்படியே இந்த காதில் விட்டு நேராக மைண்டுக்கு ஏற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நம்மளை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உலகத்தில் ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்மை தான், போராடாமல் எப்பயுமே வந்து ஜெயிக்கவே முடியாது. போராடி தான் ஆக வேண்டும். நிறைய பேர் நிறைய விஷயமா பேசுவாங்க. சரிங்களா? அதுவே நீங்கள் ஒரு ஜாப் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசக்கூடிய பேச்சு வேறையாக இருக்கும். எனக்கு அப்போவே தெரியும் இவன் வேலை வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் தான், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் படிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாதுங்க. எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடியே ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடணும். குறைஞ்சபட்சம் எக்ஸாம் வரத்துக்குள்ளே ஒரு 7 தடவையாவது எல்லா சப்ஜெக்ட்டும் ரிவிஷன் பண்ணி முடிக்கணும். அதுக்காக என்ன தான் பண்ண முடியும்னா இப்பையிலேருந்தே உங்களோட உழைப்பு போடுங்க. எஸ்ஐயாக இருந்தால் அதிகபட்சமாக எக்ஸாமுக்கு 2.5 மாதங்கள் தான் இருக்குது. அதுவே போலீஸாக இருந்தால் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, நான் வந்தவொடனே தான் படிப்பேன்லாம் வெயிட் பண்ணாதீங்க. அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு 3.5 மாதங்கள். சரிங்களா? இந்த மந்த் எண்டிங்கில் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் அதுவும் உடனே வந்துடும். எல்லா துறையிலையுமே வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மட்டும்தான் இன்னும் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கலை. ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், வேகமாக செயல்பட ஆரம்பிங்க. நம்மளோட கொஸ்டின் பேப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி போலீஸாக இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நிறைய பேர் சேர்ந்து கலந்தாலோசித்து தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாடலில் தான் நம்மளோட லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஃபுல் டெஸ்ட்டு, ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கொஸ்டின்ஸ் அதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ science ஐ பொறுத்த வரைக்கும், சோசியலை பொறுத்த வரைக்கும் மறந்துடுதுங்கிற மாதிரி சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம காலையில் மார்னிங் டீச் பண்ணிடுறோங்களா, அந்த டீச் பண்ணதை ஒரு ஸ்கூல் புக் வாங்கிக்கோங்க. எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஸ்கூல் புக்குக்கு குறைஞ்சது ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணி 6 to 10th வரைக்கும் மட்டும் ஸ்கூல் புக் வாங்குங்க. வாங்கிட்டு அந்த ஸ்கூல் புக்கில் முதல்ல ஸ்கெட்ச் பென்சிலில் கலராக அண்டர்லைன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படிக்கும் போது என்னது கலராக இருந்தால் டக்குன்னு மைண்டில் பதியும். அப்போ அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே வாங்க 6 to 10th வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு மெமரி நிற்காது, எத்தனை தடவை படித்தாலும் ஞாபகம் வராது.
அது மாதிரி இருக்கக்கூடிய கண்டென்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நோட் ஒன்று வாங்குங்க. நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினைப்பீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். 10 டைம் 10 முறை படிக்கிறதுக்கு ஹாய் விஷ்ணு பிரியான்னு சொல்லிட்டு ஹாய் 10 தடவை படிக்கிறதுக்கு பதிலாக ஒரு தடவை நீங்கள் எழுதினாலே போதுமானது. சரிங்களா? ஸோ ஒரு தடவை நோட்டில் எழுதுங்க. என்ன எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டமான வேர்ட்ஸு, கஷ்டமான வேல்யூஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த வேல்யூஸ் எல்லாம் எடுத்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் ஒரு 2 பக்கம் எழுதுவீங்க, 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் ஒரு 2 பக்கம் எழுதுவாங்க. இதே மாதிரி 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை முதல்ல எழுதுனீங்கன்னா அந்த மறக்கக்கூடிய டேட்டாஸும் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி எழுதிட்டு வந்தீங்கன்னா science அண்டு சோசியலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மறக்காது. ஒன் வேர்ட் லைனில் உங்கள் கண்ணுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதுதாங்க கொஸ்டின். போலீஸாக இருந்தாலும் சரி, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி. எஸ்ஐயாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கேட்பாங்க. அப் டு +2 வரைக்கும் படித்தாகணும் எஸ்ஐயாக இருந்தால். போலீஸாக இருந்தால் 10ஆம் வகுப்பு தரம் போதுமானது. சரிங்களா? ஸோ இன்றைக்கும் நம்ம லைவ் டெஸ்ட்டு, அதாவது ஃபுல் டெஸ்ட்டு 80 மார்க் நம்ம சொல்லியிருக்கோங்க. காலத்தை கடத்தாதீங்க, நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. இன்னையிலேருந்தே ப்ராப்பராக பண்ண பாருங்கள். காலங்கள் ரொம்ப குறைவு. இப்போயிலேருந்தே ஓட ஆரம்பித்தாதான் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு இலக்கை நம்மளால் அடைய முடியும். அப்போ தான் போஸ்டிங் வாங்க முடியும். இப்போ இருக்கிறத வச்சு எப்பயுமே வாழ்க்கையை யோசிக்காதீங்க. ஃப்யூச்சரில் என்னவா ஆக போகிறோம், என்ன நம்ம ஆகணும்னு சொல்லிட்டு இப்போவே பிளான் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா கமிட்மெண்ட்டையும், ஃபங்க்ஷன் ஆகட்டும், திருவிழாவாகட்டும், வேறு பொங்கல், தீபாவளி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு 4 மாதத்திற்கு தள்ளி வச்சுருங்க. இந்த 4 மாதம் கஷ்டப்பட்டுட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய மொத்த லைஃபுமே சந்தோஷமாக இருக்கும்னு அர்த்தம். அதுக்காக போராடுங்க. இப்போலேருந்தே முயற்சி பண்ணுங்கள். எல்லோரும் டெஸ்ட் நல்லா எழுதுங்க. டெஸ்ட்டு லைவ் டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. கரெக்டாக 80 கொஸ்டின், 80 நிமிஷத்துக்கு மேலே டெஸ்ட்டே எழுதாதீங்க. அலாரம் வச்சு டெஸ்ட் எழுதுங்க. 80 கொஸ்டின்னா கரெக்டாக அமைதியான இடத்துல போய் உட்காந்து தனியாக உட்காந்து 80 கொஸ்டினும் எழுதி முடிங்க. ஈவினிங் நம்ம நைட்டு ஆஃப்டர் 8 PM நம்ம சொல்யூஷன்ஸ் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்க, all the best. Thank you friends, bye.